காலை வணக்கம். இன்றைக்கி வியாழக்கிழமை திருக்கோயிலில் தரிசன நிலவரத்தை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பத்து மணிலேருந்து பதினொன்றரை மணி வரைக்கும் ரெக்கார்ட் பண்ண கிளிப்பிங்குடைய இதுதான், வீடியோஸ் தான். சரியான கூட்டம் இருக்குங்க. நூறுரூபா தரிசனம், பொது தரிசனம், முதியோர் வரிசைன்னு எல்லாத்துலேயுமே கட்டுக்கடங்காத அளவுக்கு கூட்டம் இருக்குது. நூறுரூபா தரிசனத்தில் கூட்டம் கிட்டத்தட்ட நாழிக்கிணறுடைய தற்காலிக டென்ட்டு தாண்டி பழைய பஸ் ஸ்டாண்டு சொல்லக்கூடிய இது வரைக்குமே அந்த லைன் ஃபார்ம் ஆகி வெளியில் போயிட்டாங்க. இப்போது பார்க்குற அந்த நூறுரூபா தரிசனம் அதை எல்லாத்தையும் தாண்டி திரும்ப ராஜகோபுரத்துக்கு கீழே வந்து அதுக்கப்புறம் கிழக்கு பிரகாரம் வழியாக திரும்ப உள்ளே என்ட்ரு ஆகணும். ஸோ எவ்வளோ க்ரௌட் இருக்குன்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. இவ்வளவு மணி நேரம் ஆகுங்கிற இதை கூட உத்தேசமாக சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நூறுரூபா தரிசனத்தில் கூட்டம் இருக்குது. பொது தரிசனம் ஆஸ் யூஷுவல் அந்த பன்னெண்டு மணி உச்சிக்கால டைம்ங்கிறதுனால காட்டேஜ் வரைக்குமே லைன் ஃபார்ம் ஆகி வெளியில் வந்துட்டாங்க. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு தொடர்ச்சியாக இந்த நான்கு நாட்கள் கூட்டம் அதிகமான அளவு தான் இருக்கும். அண்டு திங்கக்கிழமை மண்டல பூஜையுடைய கடைசி நிறைவு நாளுங்கிறதுனால இன்னமுமே கூட்டம் அதிகமான அளவு தான் வரும். தரிசனத்துக்கு வரக்கூடியவங்க ஏர்லி மார்னிங் வந்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரத்துக்குள்ளே தரிசனம் பண்ணிக்கிற அளவுக்கு உங்களுக்கு சுச்சுவேஷன் அமையும். முதியோர் வரிசையில் வரக்கூடியவங்க ரொம்பவுமே பிளான் பண்ணிகிட்டே போங்க. அங்கேயுமே ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணக்கூடிய அளவுக்கு க்ரௌடு இருக்குது. நம்ம வீடியோ பார்த்துட்டு இன்றைக்கி நீங்கள் தரிசனத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்க ஒரு நாலு மணி இல்லை அஞ்சு மணிக்கு மேலே வாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்தில் உள்ளே போகிற அளவுக்கான கூட்டம் இருக்கும். நீங்கள் தரிசனமும் கொஞ்சம் வெயிட் பண்ணாலுமே நல்லபடியாக தரிசனம் பண்ணிக்கலாம். வெயிலுமே ரொம்ப பயங்கரமாக தான் இருக்குது. அந்த வெயிலில் தான் நூறுரூபா தரிசனத்துக்கு வர்றவங்க எல்லாருமே அந்த நாழிக்கிணறு போகிற வழி ஃபுல்லாக க்யூ ஃபார்ம் ஆகி நிற்கிறாங்க. ஸோ வேறு வழியே கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த நாழிக்கிணறு போகக்கூடிய பழைய என்ட்ரன்ஸில் நிற்கக்கூடிய லைன் எல்லாமே நூறுரூபா தரிசனத்துக்கு தான். ஸோ எவ்வளோ கூட்டம் இருக்குங்கிறத நீங்கள் இதிலேயே பார்த்து பிளான் பண்ணிக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அடுத்தடுத்த வீடியோ அப்டேட்காக. என்றும் அன்புடன் உங்கள் கருணை கடலின் குரலாக நான் சரவணன்.